நம்முடைய நம்முடைய பண்பாட்டில், நம்முடைய மரபுல இது மாதிரி சின்ன சின்ன மெனக்கடல்கள் இருக்குது. ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, நாம் சிறிது அக்கறை எடுத்தாக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம். இன்றைக்கி ஏன் வந்து இதை திரும்ப திரும்ப நம்ம சொல்லிட்டே இருக்கோம் அப்படின்னா, இன்றைய காலகட்டத்தில் ஒன்று இந்த கம்யூனிகபிள் டிசீஸ் திரும்ப திரும்ப வருது. கம்யூனிகபிள் டிசீஸில் கோவிடில் எப்படியோ தப்பிச்சு வந்துட்டோம். இப்போ கூட திடீர்னு ஒரு மாசமா வந்து வந்துருமோ, வருதோ, வந்துட்டு தான் இருக்கா இருக்கா அப்படின்னு கொஞ்சம் பேர் பேசிட்டே இருந்தாங்க. நேற்று ராத்திரிங்க பதினோரு மணிக்கு எனக்கு ஒருத்தர் வந்து மெசேஜ் அனுப்புறாரு, பொண்ணு அட்மிட்டடு, கோவிடில் இருக்காங்க, இது மாதிரி மஞ்சள் போடாங்க. ஆனால் அந்த புள்ள ஜம்முன்னு இருக்குது, ஒரு பிரச்சனையும் இல்லை அங்கிள், நான் நல்லா தான் இருக்கேன், எங்கள் அப்பாவுக்கு தான் பயம் அப்படிங்கிறார். ஆனால் ஒரு பயம், அந்த சொல்லே பயமுறுத்தக்கூடிய ஒரு சொல்லாக மாறிவிட்ட ஒரு சூழல் இருக்குது. ஆனால் ஒரு விஷயம் என்னன்னா, நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா, இந்த வைரஸ் காய்ச்சல்லாம் கொஞ்சம் அளவுக்கு அதிகமாக இருக்க மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. மருத்துவர்களாக எங்களுக்கே வந்து முன்னாடிலாம் ஃப்ளூ காய்ச்சல் அப்படின்னா வரும். காய்ச்சல்னாலே வந்து நாங்களாம் பிரமாதமாக சந்தோஷமாக, ஆ காய்ச்சல் வந்துருச்சா ஸ்கூல் லீவ் போட்டலாம் அப்படின்னு சொல்லி வீட்டில் சூடாக கஞ்சி கிடைக்கும், இட்லி கிடைக்கும், பாய் போட்டு படுக்க வச்சிருப்பாங்க. அதெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி ஃப்ளூ காய்ச்சல் காய்ச்சல்னாலே பதறாங்க அம்மா அப்பாலாம், என்ன பண்ண போதும் தெரியலையே அப்படிங்கிற அளவுக்கு இந்த வைரஸ்களினுடைய ஆட்டம் கொஞ்சம் கூடியிருக்கு, நிறைய கூடியிருக்கு. ஏன் கூடியிருக்குன்னா, நம்ம ஆட்டம் ரொம்ப அதிகமாக இருந்ததுனால. நாம் வைரஸை போட்டு செஞ்சுட்டு இருந்தோம், இப்போ அது பார்த்துருச்சு இவனுங்க ரொம்ப ஆடிட்டு இருக்கானுங்க அப்படின்னு அவை திருப்பி அடிக்கக்கூடிய காலத்தில் இருக்கும். பூமியை நாங்கள் அடிக்கடி சொல்றது என்னன்னா, பூமி வந்து ஒரு வைரோஸ்பியர். பூமியில் மூத்த குடி வந்து வைரஸ் தான். பல கோடி வருஷத்துக்கு முன்னாடியே வந்தது வந்து வைரஸ். நம்ம ஏதோ ரெண்டரை கோடி மூணு கோடி முன்னாடி வந்திருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. பல நூறு கோடிகளுக்கு முன்னாடியே இந்த ஊரில் குடியிருக்கு. இப்போ நம்ம வீட்டில் ஒரு பல காலமாக ஒருத்தங்க குடியிருக்காங்க, திடீர்னு கடைசியாக வந்து ஒருத்தன் ஏய் அப்படின்னு ஆடினா நமக்கு எப்படி கோவம் வரும்? அதே தான் இங்கே அந்த வைரஸ்க்கு கொஞ்சம் கோவம் வந்துருச்சு. கோவம் ஏன் வருதுன்னா, நாம் அதனுடைய வாழ்வியலை சிதைக்கிறோம் பல்வேறு வகையில். நம்முடைய உணவு, நம்மளுடைய உடை, நம்மளுடைய வாழ் வசிப்பிடம், நாம் செய்யக்கூடிய பல்வேறு சேட்டை, அமைதி மனித இனம் மாதிரி உண்டா மானுடம் மாதிரி உண்டான்னு சொல்லிட்டு எத்தனை குண்டை போட்டு என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். நினச்சி பாருங்களேன். சில பேர்லாம் பேசுறதே எனக்கு வேதனையாக இருக்கும். ஏங்க எத்தனை நேற்று எத்தனை பேர் செத்துப்பானுங்க, நேற்று அங்கே குண்டு போட்டாங்களா, இங்கே குண்டு போட்டாங்களாங்கிறான். நம்ம கிட்ட நம் வீட்டில் ஒரு சிறு இழப்பு வந்தால் நமக்கு எவ்வளவு வேதனையாக இருக்கும். ஆனால் அதை வந்து பத்திரிகை செய்தியாக, ஊடக செய்தியாக பார்த்து, அங்கே போட்டாங்களா, ரைட் வேணாம் உனக்கு, இவன் போட்டாங்களா, இந்த குண்டா இருக்கா, இங்கே போட்டிருக்காங்களா அப்படின்னு. அப்புறம் நம்ம தானே வக்கரம் பிடித்த ஒரு இனம். உலகத்தில் வந்து எங்கேயாவது வந்து நாய் பூனை இதெல்லாம் வந்து இது மாதிரி சண்டை போட்டு நம்மளாம் ஒரு குரூப்பு, அவனை போய் குண்டு போட்டு அடின்னு இருக்கா, இப்போ நம்ம அறிவு எதை கொடுக்கிறது? இப்படியான ஒரு ஒரு என்ன சொல்றது, நான் மட்டும் வாழணுங்கிற ஒரு சுயநல கூட்டமாக வந்து ஒரு ஆந்த்ரப்போ சென்ட்ரிக்கா, மனிதன் மட்டுமே வாழணும், மனிதனுக்கு மட்டுமே எல்லாமும் என்கிற ஒரு பூமியை வந்து அப்படி ஆக்கினதனோட விளைவு தான் இன்றைக்கு வந்து இந்த வைரஸ்கள் வந்து திரும்ப மேல்நடக்க ஆரம்பிச்சிருக்கு. இனி வரக்கூடிய காலத்தில் இப்படியான சவால்கள் வந்து கொண்டே இருக்கும். ஒரு காய்ச்சலுக்கும் நம்ம எதிர்பார்த்தலை மிகச்சரியாக வைத்திருக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. ஒன்று, இந்த கம்யூனிகபிள் டிசீசஸ்னால வரக்கூடிய வைரஸோ பாக்டீரியாவோ அதில் வரக்கூடிய நோய்களுக்கு எதிராக நம்ம எதிர்பார்த்தலை வைத்துக் கொள்ள வேண்டியது முதல் பிரச்சனை. ரெண்டாவது பிரச்சனை நான் கம்யூனிகபிள். நம்முடைய வாழ்வியல் கூடிச்சு, நம்முடைய ஆயுசு வந்து கூடிச்சு. இப்போலாம் கண்டிப்பாக எல்லாராலையும் எழுபத்தஞ்சு வயசு ஈஸியாக டச் பண்ண முடியும். ஒரு நம்மளே சேட்டை பண்ணி நம்மளே ஏதாவது பிரச்சனை பண்ணால் தான் அதுக்கு முன்னாடி ப்ராப்ளம் வருமே ஒழிய, இல்லை ஒரு விபத்துக்களோ இல்லை என்றால் எதிர்பாராத சில நோய்கள் வந்தால் தான் பிரச்சனை. இல்லைன்னா செவன்ட்டி ஃபைவ் பெஞ்ச் மார்க்காக தமிழ்நாட்டிலே வந்தாச்சு. எயிட்டி எயிட்டி டூலாம் ஈஸியாக நம்மளால் ரீச் பண்ண முடியும். அப்போ அந்த மாதிரி வயோதிகம் வரும்போது வயோதிகத்தில் வரக்கூடிய நோய்கள், வயோதிகத்தில் வர ஒரு காலத்தில் வயோதிகத்தில் மட்டும்தான் வரும்னு இருந்துச்சு. இப்போ அது இளமையிலே ஆரம்பிச்சு வயோதிக காலத்தில் பல சிக்கலை உண்டாக்குறது. அதில் எடுத்து பார்த்தீங்கன்னா சர்க்கரை, ரத்த கொதிப்பு, மிக முக்கியமாக புற்றுநோய்கள் மிக அள அதிக அளவில் பெருகிட்டே வரக்கூடிய இந்த நோய் கூட்டங்கள், இதற்கு எதிராகவும் நம்ம நம்ம எப்படி தயாராக வைத்துக் கொள்வது?